வணக்கம் மக்களே. இன்றைய தலைவர் டாக்டர் பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர். இந்தியாவின் அரசியலமைப்பின் தந்தை என்று அழைக்கப்படும் டாக்டர் பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர் அவர்கள் உலக வரலாற்றில் மறக்க முடியாத தலைவர். சமூக நீதி, கல்வி, அரசியல், மதம் அனைத்திலும் மாற்றத்தை கொண்டு வந்தவர். இன்று நாம் அவரின் முழு வாழ்க்கை வரலாற்றையும் அவரின் சாதனைகளையும் பாடங்களையும் அறிந்து கொள்ளப் போகிறோம். சமூக சீர்திருத்த பணிகள். இந்தியாவிற்கு திரும்பிய பின் சாதி அடிப்படையிலான ஒடுக்குமுறைகளை எதிர்த்து போராடினார். சாதி ஒழிப்பு, சமத்துவ உரிமை ஆகியவற்றை வலியுறுத்தினார். 1927ஆம் ஆண்டு சாவித்ரி பாய் புலே, ஜோதிபா புலே போன்றோர்களின் பாதையில் பின்பற்றி பெண்கள் கல்விக்காக போராடினார். மகாராஷ்டிராவில் சாவித்ரி போராட்டம் நடத்தி தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கிணற்று தண்ணீர் குடிக்கும் உரிமை பெற்றுக் கொடுத்தார். அணி சட்னி, அசுத்தம், எங்களுக்கு மட்டும் விளக்குகள், இவை இந்தியாவை பின்தள்ளுகின்றன என்று எப்போதும் கூறினார். கல்வி சாதனைகள். மிகுந்த வறுமையிலும் படிப்பில் சிறந்து விளங்கினார். பம்பாய் எல்பின்ஸ்டன் கல்லூரியில் BA முடித்தார். பிற்காலத்தில் பரோடா அரசின் உதவியுடன் அமெரிக்காவிற்கு புறப்பட்டார். அங்கு கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் MA, PhD பட்டம் பெற்றார். பின்னர் லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸில் எக்கனாமிக்ஸ் பட்டமும் பாரிஸ்டர் அட் லா பட்டமும் பெற்றார். அவர் படித்த அளவிற்கு அக்கால இந்தியாவில் யாரும் படிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சிறுபருவ வாழ்க்கை. அம்பேத்கர் அவர்கள் 1891 ஏப்ரல் 14 அன்று மகாராஷ்டிராவின் மௌ நகரத்தில் பிறந்தார். அவரது குடும்பம் மகார் எனப்படும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தது. சிறுவயதிலேயே சாதி அடிப்படையிலான அநீதிகளை அனுபவித்தார். பள்ளியில் கூட தண்ணீர் குடிக்க வைக்காமல் தனியாக அமர வைத்து பழித்தனர். அதுவே அவரை சமூகத்தில் சமத்துவம் வேண்டும் என்ற எண்ணத்தை வளரச் செய்தது. அரசியல் அமைப்பின் தந்தை. இந்திய அரசியல் அமைப்பு எழுதும் பொறுப்பு சட்டமன்ற குழுவின் தலைவர் என்ற வகையில் அவருக்கு வழங்கப்பட்டது. அவர் உலகின் பல்வேறு அரசியலமைப்புகளை ஆராய்ந்து 2 வருடம் 11 மாதம் 18 நாட்கள் உழைத்தார். 1949 நவம்பர் 26 அன்று அரசியலமைப்பு நிறைவேற்றப்பட்டது. அடிப்படை உரிமைகள், மதச்சார்பற்ற தன்மை, சமத்துவம், கல்வி, சமூக நீதி இவை அனைத்தும் அவரது சிந்தனைகளின் விளைவு. இந்தியாவில் ஜனநாயகம் என்பது அரசியல் மட்டுமல்ல, சமூகத்திலும் பொருளாதாரத்திலும் இருக்க வேண்டும் என்றார். அரசியல் பங்களிப்பு. அம்பேத்கர் அவர்கள் அரசியலிலும் முக்கிய பங்கு வகித்தார். அவர் இண்டிபெண்டன்ட் லேபர் பார்ட்டியை தொடங்கி சமூக பொருளாதார நீதிக்காக போராடினார். மகாத்மா காந்தியுடன் தாழ்த்தப்பட்ட மக்களின் உரிமை குறித்து தீவிர விவாதங்களில் ஈடுபட்டார்.
1932ஆம் ஆண்டு பூனா ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அரசியல் உரிமைகள் வழங்கப்பட்டன. பின் இந்தியா சுதந்திரம் அடைந்த போது 1947இல் சட்ட மந்திரியாக பதவியேற்றார். டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் கல்வியின் மூலம் சமூக முன்னேற்றம் பெறலாம் என்று உலகிற்கே நிரூபித்தவர். ஜாதி, மதம், பாகுபாடு என்பவற்றை உடைத்து ஒன்றுபட்டு வாழும் இந்தியா என்ற கனவை நமக்கு தந்தார். அவர் வாழ்ந்த வாழ்க்கை எப்பொழுதும் இளைஞர்களுக்கு ஒரு முன்மாதிரியாகவே இருக்கும். ஆகவே நாம் அனைவரும் அவரின் பாதையில் நடந்தால்தான் இந்தியா உண்மையான ஜனநாயகமாக வளரும். கடைசி நாட்கள் மற்றும் மறைவு. 1956 டிசம்பர் 6 அன்று டெல்லியில் அவர் மறைந்தார். அவரது மறைவு இந்தியாவுக்கு மிகப்பெரிய இழப்பு. ஆனால் இன்று அவர் விட்டு சென்ற சிந்தனைகள், எழுத்துக்கள், அரசியல் அமைப்பு அனைத்தும் இந்தியாவின் உயிர் நாடியாக உள்ளன. மதம் மாற்றம். அம்பேத்கர் அவர்கள் சாதிய அடக்குமுறையால் விரக்தி அடைந்தார். 1956 அக்டோபர் 14 அன்று நாக்பூரில் சுமார் 5 லட்சம் மக்களுடன் இணைந்து புத்த மதம் ஏற்றார். நான் பிறந்தது இந்துவாக இருந்தாலும் இறப்பது இந்துவாக இருக்க மாட்டேன் என்ற அவரது உறுதி நிறைவேற்றப்பட்டது.
வரலாற்றை அறிதல் என்பது கடந்த காலத்தை மட்டும் தெரிந்து கொள்வது இல்லை, அது நம்முடைய எதிர்காலத்துக்கு ஒரு பாடமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா Sajin Vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே போல் அடுத்த வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.